உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு வித்தியாசமான முறையில நம்ம கோவில் வழிபாடுகள், உங்களுடைய ராசிக்கான கோவில் வழிபாடு, தற்போது உள்ள கிரக அமைப்புகள் இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய சனி பகவான், குரு பகவான், அதே போல ராகு கேது பகவான்கள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற தாக்கங்கள், மிகப்பெரிய போராட்டங்கள், இதெல்லாம் கடந்து வருவதற்கு உங்களுடைய ராசிக்கான வழிபாடு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வழிபாடை நீங்க தெளிவா முழுமையாக வீடியோ பார்க்கும் பொழுது, நான் சொல்ற வழிபாடை நீங்க மனசார செய்யும் பொழுது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களையும் நீங்க சந்திக்க போறது நிதர்சனமான உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்கும் ராஜாவாக, எதிலும் ராஜாவாக, எதிலும் நேர்மையாக தன்னை உருவாக்க வேண்டும், தன்னுடன் இருப்பவர்களையும் அப்படி வழிநடத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் பல பேர்களிடம் பகைத்து கொண்டு உண்மையான அன்பை கொடுத்து கூட நேர்மையான பாசத்தை பெற நினைத்தும் கூட கிடைக்காமல் பரிதவித்து பல போராட்டங்களை கடந்து நல்ல விதமான மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கின்ற அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நம்ம இந்த வீடியோல சிம்ம ராசிக்கு என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு வழிபாடை உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வழிபாடை நீங்கள் மனசார செய்யும் பட்சத்தில் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு உண்டு. இது வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு இப்ப மட்டும் கிடையாதுங்க, எப்பொழுதுமே இந்த வழிபாடை நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருடத்துக்கு இரண்டு முறையோ நீங்கள் வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுடைய எனர்ஜி பவர் கூடிக்கிட்டே இருக்கும். வேற லெவலுங்க, சிம்ம ராசி சிறப்பா இருக்குங்க அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய என்ன சொல்லணும்னா, அந்த கார் பேட்டரி சார்ஜ் இறங்கிச்சு என்ன பண்ணுவோம், போய் சார்ஜ் ஏற்றுவோம். பைக் பேட்டரி சார்ஜ் ஏற்றுனா கூட சார்ஜ் ஏற்றுறோம். ஏங்க விடுங்க, உங்க மொபைல் சார்ஜரே, மொபைல் பேட்டரியே சார்ஜ் இறங்கிச்சு என்ன பண்றோம், போய் சார்ஜ் ஏற்றிக்கிறோம்ல. அது சார்ஜ் என்ன ஃபுல் டைம் அப்படியே நிற்கிதா? இல்லை இல்லை. நம்ம மொபைல் தான் நம்ம இப்போ உலகமாகவே வச்சிருக்கோம். கையில நம்ம உலகத்தை அடக்கி வச்சிருக்கோங்கிறத நம்ம மொபைல் சொல்லுது. அப்படிப்பட்ட மொபைல்ல கிட்டத்தட்ட குறிப்பிட்ட ஹவர்ஸ் தான் சார்ஜ் நிற்கிது. அதே மாதிரிதாங்க நீங்க என்னதான் ஒரு வீரமும் கம்பீரமும் நே நேர்மையான குணம் கொண்டிருந்தாலும் எதிர்வினைகளுக்குரிய உங்களுடைய கூட இருக்கிற நபர்கள் எதிர்வினைகள் ஆட்டும் பொழுது உங்களுடைய will power குறையும்.
உங்களுடைய எனர்ஜி ஆஃப் பவர் குறையும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த எதிர்வினையான சக்திகளை என்ன பண்ணணும், தகுத்தெறிந்து, அதாவது உங்க பாசையில சொன்னா வேட்டையாட வேண்டும் அப்படிம்பாங்கல்ல, உங்க பாசையில அப்படித்தான் இருக்கும். சும்மா சர்வசாதாரணமான த தகுடு தகுடு தான் அப்படிங்கிற மாதிரி தான். அப்படியே வேட்டையாடணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, கூட இருக்க துரோகிகளை துரத்தி அடிக்க வேண்டும், துரோகிகளுடைய உண்மையான சுய ரூபத்தை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுறீங்கன்னா உங்களுக்கேற்ற ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த வழிபாடானது இந்த கோச்சார கிரகங்களுடைய சூழ்நிலைகளிலும் உள்ள பாதிப்புகளையும் குறைக்கும். என்ன கோச்சார கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நிழல் கிரகமான கேது பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல நிழல் கிரகமான பிரம்மாண்டமான கிரகமான ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்தை போய் எட்டுல உட்கார்ந்தார், அஷ்டம குரு சனி பகவானாக அமர்ந்துட்டார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல, அவர் ஓரளவுக்கு ஓகே. உங்களோட லைஃப்ல ஒரு ஸ்டெடியா நீங்க போறதுக்கு குரு ஒரு செயல்பாடுகளை செயல்படுத்துறார், ஓகே, அது பிரச்சனை கிடையாது. ஆனா அதை தாண்டி சில விஷயங்களில் நீங்க தாக்கத்தை அனுபவிக்கிறீங்க பாத்தீங்களா. இந்த கோச்சார கிரகங்களுடைய வருட கிரக வருட கிரகங்களான கோச்சார கிரகங்கள் மூலமாக சில பிரச்சனையை சந்திக்கிறீங்க பாத்தீங்களா. இதுல இருந்தெல்லாம் விடுபடுவதற்கும் உங்களை நீங்கள் ஒரு எனர்ஜி பவர் ஏற்றிக் கொள்வதற்கும் ஒரு அற்புதமான வழிபாடு என்னன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உள்ள குரு பகவானை போய் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்கு மட்டும் வெளிப்படையா கோயிலை சொல்லியாச்சு, வெளிப்படையா உங்களுக்கு மட்டும்தான் சொல்லியாச்சு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நம்ம சிம்ம ராசிக்காரங்க எந்த ஓரையில போய், எந்த நேரத்துல போய், எந்த நாள்ல போய் கரெக்டா வழிபாடு செஞ்சா, அந்த வழிபாடு செய்யும் போது என்ன பொருள்கள் வாங்கிட்டு போகணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பொருள் வாங்கிட்டு போகணுங்க. அதாவது என்னன்னா, ஒவ்வொரு தானியங்களும் ஒவ்வொரு ராசியை குறிக்கும், ஒவ்வொரு வாசனை பொருட்களுமே ஒவ்வொரு கிரகங்களை குறிக்கும். அப்ப உங்களுடைய ராசிக்கான உங்களுடைய நட்சத்திரத்துக்கான வழிபாடுக்குரிய தானம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை திருச்செந்தூர்ல போய் நீங்க முருகன் கோயில்ல போய் வழிபாடு செஞ்சு தட்சிணாமூர்த்தி பகவானை நீங்க வழிபாடு செய்த பிறகு, நீங்க வழிபாடு செய்யும் போது என்ன கொடுக்க வேண்டும், வழிபாடு செய்த பிறகு என்ன விஷயம் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா, உங்களை நீங்க சார்ஜ் ஏத்திக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க, எந்த மாவட்டத்திலிருந்து பேசுறீங்க, உங்களுடைய பேர் என்னங்கிற மட்டும் கொடுங்க. ஓகேவா? உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல ரிப்ளை பண்ணப்படும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல ரிப்ளை வாங்கிட்டு நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், உங்க வாட்ஸ்அப்ல உங்களுக்கு பதில் சொல்லிடுவேன். இந்த வழிபாடுக்குரிய விஷயங்கள், நீங்க வழிபாடு செய்வதற்குரிய செயல்பாடு என்பதை பற்றி மிக துல்லியமாக உங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உங்களுக்கு பதில் சொல்வதில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
பதில்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் கேப்ல வரும், அவ்வளவுதான். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து இருக்கு, நிறைய பேருக்கு நம்ம ஆன்லைன்ல ஜாதகம் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம உள்ளூர் மட்டும் கிடையாது, வெளிநாடு, வெளி மாநிலங்கள், எல்லா நாடுகள்ல இருந்து நம்ம கால்ஸ் வருது. அமெரிக்காலேருந்து, ஆஸ்திரேலியாலேருந்து, அதே போல ஜப்பான், எல்லா நாடுகள்லேருந்துமே கால்ஸ் வந்திருக்கு. இப்போ நான் அதாவது என்ன சொல்றேன்னா, நம்ம இந்த யூடியூப் சேனல் மூலமாக உலகெங்கும் இருக்கும் நபர்கள் நம்மளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யூடியூப் வீடியோ மூலமா பார்க்குறாங்க, அதே போல ஆன்லைன் கன்சல்டிங் மூலமா நம்மகிட்ட பேசுறாங்க. அதனால ரொம்ப சிறப்பான விஷயங்களா நமக்கு சந்தோஷமா இருக்கு. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த அற்புதமான வழிபாடு மிக பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து நம்ம திருச்செந்தூர்ல போய் வழிபாடு செய்யறது ஓகே. இதை தவ இதை தாண்டி பக்கத்துல ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறையாவது நான் போற மாதிரி எங்களுக்கு ஒரு வழிபாடு சொல்லுங்க, அந்த வழிபாடு என்ன வழிபாடு செஞ்சா சிறப்பா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, இது வந்து சிம்மராசிக்குரிய வழிபாடு. நீங்க ஒரே ஒரு விஷயங்க, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் மற்றும் ரெண்டு பக்கம் நாகர் உள்ள கோவில்ல போய் மனசார வழிபாடு செஞ்சுட்டு வெல்லம் கற்கண்டு வச்சுட்டு வந்துருங்க. நீங்க வச்சுட்டு மனசார விநாயகர் பெருமானே, என்னுடைய வாழ்க்கையில இந்த வாரத்துல இந்த மாசத்துல என்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுங்க, தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி பெற ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுங்கன்னு சொல்லி நீங்க கை கூப்பி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் உறுதியாக உண்டு. மேலும் நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்ல போறது என்னன்னா, ஒரு பக்கம் வழிபாடு, ஒரு பக்கம் என்ன செய்யறோம், வழிபாடை தெளிவா சொல்லிட்டோம். இது பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்றேங்க, நம்ம யாருக்குமே தீங்கு நினைக்காம இருப்பதே நமக்கான ஒரு எனர்ஜி. யாருக்குமே கெட்டது பண்ணாம இருக்கிறது நம்மளுடைய எனர்ஜியை இன்னும் கொஞ்சம் அதிகரிப்படுத்தும். இன்னொரு விஷயம், எங்கேயுமே வந்து வாண்டடா போய் நம்ம பேசக்கூடாதுங்க. நம்ம போய் எங்கேயுமே போய் நம்ம வாண்டடா அறிவுரை சொல்றோம் அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி முயற்சி எடுத்தோமாதான் நம்மளுடைய வாழ்க்கையில பல பிரச்சனை வருது, பல போராட்டங்கள் வருது. அப்ப எப்ப நம்ம பேச்சை குறைச்சிக்கிறோமோ, எப்ப தேவையில்லாத விஷயங்களை பேசுவதை நம்ம வந்து நிறுத்துறோமோ, மற்றவர்களை பற்றி தவறாக பேசுவதை நிறுத்துறோமோ, அப்ப நம்மளுடைய கர்மாவானது படிப்படியாக குறையும். எப்போ ஒரு கர்மானா என்ன அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றோம்ல, எல்லாரும் கர்மா கர்மாங்க, என்னங்க அந்த கர்மா அப்படின்னா, நாம் நல்வினை செய்யும் பொழுது, நல்ல விஷயங்கள் செய்யும் போது நமக்கும் நம்முடைய சன்னதிக்கும் நல்ல மாற்றங்களை நம்ம கர்மா ஏற்படுத்தி தரும்.
நம்ம தீவினை செய்யும் பொழுது, பல நபர்களுக்கு துரோகம் செய்யும் பொழுது, நம்பியவர்களை நம்பிக்கை துரோகம் செய்வது, நம்ம நம்பி வந்தவர்களை ஏதாவது ஒரு குழிக்குள்ள தள்ளி விட்டு அதை பார்த்து சிரிப்பது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தீய கர்மாவை நம்மளே ஏற்படுத்திக்கிறோம். இது நமக்கும் பாதிப்பு, நம்மளுடைய சன்னதிக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அப்ப இதெல்லாம் செய்யாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்னா, இறையருள் மேலவும் நம்பிக்கை வைக்கணும். தன்னுடன் இருப்பவர்கள், அதே போல பாதிப்படைந்த நல் அதை நலிவடைந்த, அதே போல கஷ்டப்படுற முதியவர்கள், ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு என்ன செய்யணும்னா நம்மளால முடிஞ்ச உதவி, எங்க பத்து ரூபானாலும் உதவிதான், பத்து லட்சம்னாலும் உதவிதாங்க. அவங்க அவங்களுடைய பொருளாதார நிலைக்கேற்றவாறு ஒரு உதவியை நீங்க செய்யும் பட்சத்தில் இறையருளும் மற்றும் உங்களுடைய அற்புதமான இந்த உதவிகள் மூலமாக ஏற்படுகின்ற நல்ல விஷயங்களும் உங்களை ஒரு ஊக்கப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை கரெக்டா கடைபிடிங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம வந்து ரோட்ல ஒருத்தவங்க வந்து நம்மளோட காசு கேட்காங்கன்னா அது அவங்க கருமா. அதை கொடுக்கறதும் கொடுக்காததும் நம்மளுடைய விருப்பமா இருந்தாலும் மனசார எடுத்து கொடுத்துருங்க. திட்டம் மட்டும் செய்யாதீங்க, முடிஞ்ச அளவு திட்டாதீங்க. ஏன்னா அவன் கர்மா, அவன் வந்து சாலையோரமாகவோ இல்லை ரோட்டோரமாகவோ நம்மகிட்ட வந்து கேட்க வேண்டிய கர்மா. அதை வந்து திட்டாம முடிஞ்சா அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் யாரையும் திட்டாதீங்க. ஏன்னா அது மிகப்பெரிய கர்மாவை உங்களை ஏற்படுத்தும். ஸோ இவ்வளவு நேரம் நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் மிக பொறுமையாக கேட்ட என் அருமை நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.